தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, சனிக்கிழமை ஆராதனைக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். தாய் மரியா ஜெபத்தில் வல்லமையான இறைவன் உங்களை தாங்குவார். இன்றைக்கு நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு வழங்குவார். யோவான் நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வார்த்தை. ஆண்டவர் பெயரால் கேட்கிற பொழுது நடக்கும். எதுவாக இருந்தாலும் அவர் பெயரால் கேளுங்க, அவர் பெயருக்கு ஒப்பு கொடுத்து கேளுங்க, அவர் மீது நம்பிக்கை வைத்து கேளுங்கள். அன்பர்களே, நம் வாழ்க்கையில ஆசீர்வாதமாய் நடக்கும். அது சாட்சியமாய் ஆண்டவர் இன்றைக்கு நற்கருணை ஆண்டவர் முன்பாக இருக்கிறார். அவர் பெயரால் கேளுங்க. இதுதான் ஆண்டவர் இன்றைக்கு ஒரு பிரியா விடை. இதான் இன்றைக்கு நற்செய்தி. யோவான் நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றுல இருந்து முப்பது இருபத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தையில ஆண்டவருடைய விண்ணேற்பு நேரத்திலே வழங்கப்படுகிற வார்த்தைகள். என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் ஆண்டவர் தருவார். அதனால்தான் அப்போஸ்தலர் எல்லாம் பாருங்க, ஜெபங்களை எல்லாம் முடிக்கிற பொழுது குருவானவர் இப்படி ஜெபிப்பார்கள், இவற்றையெல்லாம் எம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரா உம்மிடம் மன்றாடுகிறோம் என்று ஜெபங்கள். ஆண்டவர் பெயரால், இயேசு கிறிஸ்துவின் பெயரால் பேய்கள் ஓடுகிறது. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்க்கை மாறுகிறது. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அதிசயங்கள் நடக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வல்லமை நிறைவேறுகிறது. எனவே இதெல்லாம் நடந்தது உண்மை என்றால் உங்கள் வாழ்க்கையும் மாறும் என்பதும் உண்மை. இவற்றையெல்லாம் ஆண்டவர் நடத்துகிறார் என்றால், நடத்தியிருக்கிறார் என்றால் உன் வாழ்க்கையிலும் நடத்துவார். எனவே ஆண்டவர் பெயரால் கேளுங்கள் அன்பர்களே. அதைத்தான் அன்பர்களே இயேசு பாடமாக விட்டு சொல்கிறார். என்றால் பழைய ஏற்பாட்டிலே கடவுள் கடுமையானவர், கடவுள் தண்டிப்பார் என்ற நிலையில இயேசுவினுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லுகிற செய்தி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்திலே வாழ்ந்த பொழுது அவர் நமக்கு விட்டு சென்ற செய்தி, கடவுள் அன்பானவர். அவர் எப்பேற்பட்ட அன்பானவர் என்றால் குறைபாடுகளோடு நம்மை அவர் ஏற்கிறார். ஒன்னே ஒண்ணுதான், நம்ம அவர்கிட்ட போகணும், நம்ம மன்னிப்பு கேட்கணும். அந்த தவறுகளுக்கெல்லாம் நிச்சயமா தண்டனைகள் உண்டு. ஆனால் மன்னிப்பு கேட்கிற பொழுது மனம் வருந்தி, அப்பா என்னை மன்னிச்சிருங்க, ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, இனி நான் அந்த தவறுகளை ஒருபொழுதும் செய்ய மாட்டேன் என்று ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு வருகிற பொழுது அவர் ஏற்றுக்கொள்கிறார். எனவே புதிய சித்தாந்தத்தை தந்தவர் இயேசு. நம்பிக்கையோடு அவர்கிட்ட போய் கேளுங்க. அவர் இயேசுவின் பெயரால் அவர்கிட்ட போய் கேளுங்க. ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிங்க, இயேசுவே எங்களை ஆசீர்வதிங்க, அப்பா என் தவறுகளையெல்லாம் அறிக்கை இடுகிறேன், இனி நான் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என் தவறுகளை நான் மீண்டும் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க என்று அவரிடம் அறிக்கை இடுகிற பொழுது அது ஆசீர்வாதமாய் மாறும். அதைத்தான் இயேசு கற்றுத் தந்தார். அதற்கு முன்பாக கடவுள் என்றால் தண்டிப்பவர், கடுமையானவர், கடவுள் சினம் கொள்பவர் என்று இருந்ததை ஆண்டவர் ஆண்டவர் அன்பும் நிறைந்தவர், சினம் கொள்பவர் தான். அதில் அன்பும் நிறைந்திருக்கிறது, அதில் மன்னிப்பும் நிறைந்திருக்கிறது, அதில் இரக்கமும் நிறைந்திருக்கிறது. நம்பிக்கையோடு போகிற பொழுது அவர் தருவார். எனவே நம்பிக்கையோடு வாழ்ந்து இயேசுவின் பெயரால் நடக்கும் என்ற விசுவாசத்தோடு நில்லுங்கள். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அதிசயங்கள் நடந்தது என்றால், இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஆசீர்வாதங்கள் இன்றைக்கும் நடக்கிறது என்றால் உன் வாழ்க்கையிலும் நடக்கும்.
அவர் பெயரிலே நம்பிக்கை வை, அவர் பெயரை முன்னிட்டு கேள். அவர் பெயரிலே ஆசீர்வாதங்கள் உண்டு. அவர் பெயர் உனக்கும் உன் வீட்டாருக்கும் விடுதலை தரும். அவர் பெயர் உனக்கும் உன் வீட்டாருக்கும் விடுதலை தரும். நம்பிக்கையோடு செபிப்போம். நன்றி ஆண்டவரே, வல்லமைக்கு நன்றி, ஆசீர்வாதத்துக்கு நன்றி. இந்த தனி சனிக்கிழமை இதோ தணிகை தாய் ஆரோக்கிய அன்னை ஜெபத்துல அப்பா எங்களை தொடுவீராக. ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா இந்த விண்ணேற்பை கொண்டாடுகிற இந்த விண்ணேற்புக்கு தயாரிக்கிற நாளில அப்பா எங்களை ஆசீர்வதிங்க. எங்கள் கவலைகள் எங்கள் கஷ்டங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாய் மாறட்டும். பிள்ளைகள் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவைகள் ஆசீர்வாதமாய் மாறட்டும். வல்லமையான இறைவன் உங்களை தொடுகிறார். அவர் பெயரால் நீங்கள் வாழ்வீர்கள். அவர் பெயரால் ஆசீர்வாதமாய் நிற்பீர்கள். எனவே பிள்ளைகளை அவர் மேலே நம்பிக்கை வைத்து கேளுங்கள். உங்கள் குறைகளையெல்லாம் அறிக்கையிட்டு அப்பா என் மேலே இரக்கம் வையுங்கள் என்று கேளுங்கள். நீங்கள் தெரிந்தும் தெரியாமல் பிழை செய்திருக்கலாம், தவறுகள் செய்திருக்கலாம். அப்பா அப்படி ஏதாவது என்னையே அறியாமல் நான் செய்திருந்தால், பிறரை துன்புறுத்தி இருந்தால் ஆண்டவரே எங்களை மன்னிச்சிருங்க என்று கேளுங்கள். அவர் இரக்கத்தினால் நாம் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்தில் உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் அது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் மூன்று மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.